திமுகவில் மூத்த அமைச்சராக வலம் வந்த ponmudi உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து விழுப்புரம் மாவட்டத்தை தன்வசம் வைத்து ராஜாவாக இருந்து வந்தார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ponmudi விழுப்புரத்தில் மாவட்ட செயலாளர்கள் பதவி, அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் என திமுகவில் உள்ள அனைத்து பொறுப்புகளிலும் காலூன்றி வந்த அவர் சமீபத்திய செயல்பாடு காரணமாக திமுக தலைமை எடுத்த முடிவால் விழுப்புரத்தில் முடிசூடா மன்னனாக இருந்த அவரின் செல்வாக்கு தற்போது ஓரங்கட்டப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் மட்டுமின்றி விழுப்புரத்தை சுற்றியுள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் ponmudi, அவரது மகன் கௌதம சிகாமணி ஆகியோர் வசம் வைத்து வந்தனர். தொடர்ந்து மூத்த தலைவர் என்பதை மறந்து பொதுமேடையில் ஓசி பஸ், எஸ்சி தானே நீ என்றும் எங்களுக்கு ஓட்டு போட்ட என பல இழிவான சொற்களை பின்விளைவுகள் தெரியாமல் பேசி வந்தார். இந்த பேச்சுதான் அவருக்கு சூனியம் வைக்க தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியில் இருந்து வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டார். அடுத்ததாக விழுப்புரத்தில் பொன்முடியின் பவரை பிடுங்கும் வகையில் மாவட்டத்தில் இரண்டாக பிரித்து கௌதம சிகாமணிக்கு பதிலாக லட்சுமணன் என்பவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. பொன்முடிக்கு மேலும் அதிருப்தியை இது கொடுத்தது. தனது ஆதரவாளர்கள் யாரும் லட்சுமணனுக்கு ஆதரவாக கொடுக்க மாட்டார்கள் என கூறியிருந்தார். லட்சுமணன் அதிமுகவில் உள்ள சி வி சண்முகத்தின் ஆதரவாளராக இருந்து திமுகவுக்கு வந்தார். தனது குடும்பத்தில் செல்வாக்கு குறைவதால் லட்சுமணனுக்கு எதிராக வேலைகளை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த மாதம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் ponmudi பேசுகையில் இந்துக்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தும் விதமாக சைவம் வைணவம் குறித்து பேசியது மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதற்கு உடனடியாக திமுகவில் இருந்து kanimozhi கண்டனத்தை தெரிவித்தார். இதனையடுத்து திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. ஸ்டாலினை சந்தித்து வருத்தத்தை தெரிவித்த ponmudi அமைச்சர் பதவி தப்பியது என சந்தோஷமாக இருந்த அவருக்கு kanimozhi தெரிவித்த கண்டனத்தால் தான் அமைச்சர் பதவியும் கடைசி நேரத்தில் பிடுங்கப்பட்டது. இதனால் ஒரே அடியாக அவரின் செல்வாக்கு ஓரம் கட்டப்பட்டது. பொன்முடியை தாண்டி யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என புதுமுகங்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட வேண்டும் என ponmudi மற்றும் அவரது மகன் எண்ணி வந்த நிலையில் ponmudi செல்வாக்கு குறைந்திருப்பதால் விழுப்புரம் பகுதியில் அதிமுக செல்வாக்கு ஓங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. விழுப்புரத்தில் ponmudi செல்வாக்கு குறைந்ததால் அதிமுக தரப்பிலிருந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பணிகளை வேகப்படுத்தியுள்ளதாகவும் விட்டதை பிடிக்க தொடங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவரை ponmudi பேசிய பேச்சுக்கள் எல்லாம் கண்டுகொள்ளாத தலைமை kanimozhi கண்டனத்தாலே அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.